உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு ரசிகனை கொன்ற வழக்கில் சிக்கன ஒரே நடிகர் கன்னட நடிகர் தர்ஷனா தான் இருப்பார். வந்து உங்களுக்கு வந்து மாலை போடுறவன், கட்டவுட்டுக்கு பால் ஊற்றுறவன், வெடி வெடிக்கிறவன், உங்களுக்காக வந்து ஒரு நாள் முழுக்க கண்ணு முழித்து கொட்டடிக்கிறவன், சரசரமாக பட்டாசு வெடிக்கிறவன், தன் உயிரை துச்சமென மதித்து ஒரு கையில் வந்து 15 லிட்டர் பாலும், ஒரு கையில் நீங்கள் கட்டின அந்த சரம், உங்கள் கட்டவுட் சரத்து மேலே ஏறி அந்த உச்சியில் நின்று உங்களை ஒரு கடவுளாக வந்து பூஜித்தவன். அப்படியாப்பட்ட ஒரு ரசிகனை கொன்ற வழக்கு இதுவாகிட்டு இருக்கு. Darshan கைது செய்யப்பட்டுள்ளார். அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு உலகத்தில் ரசிகனை கொன்ற வழக்கில் இந்த நடிகராக தான் இருப்பார்னு மேபி நான் நினைக்கிறேன். இப்போ ஒரு சம்பவத்துக்கு போவோம். ஏன்னா எம்ஜிஆரை தொடாமல் எந்த விஷயம் சொல்லவே முடியாதுங்க. வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு காரில் போய்கிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது ஒரு ஊர் தாண்டி போகிறப்போ ஒரு நபர் வழி நெடுங்க அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கூட்டத்துலேருந்து போலீஸை மீறி ஒருத்தன் வந்து கத்துறான் காரை பார்த்துட்டு வந்து, சாமி தலைவரே, பொன்மலட்சுமலே, மக்கள் திலகமே அப்படின்ட்டு போன்னு கத்துறான். கத்தோடனே எம்ஜிஆர் கார் அந்த முதல்வர் கான்வாய் போய் ஒரு இடத்துல சட்டனாக பிரேக் அடித்து நிற்குது. நின்ன உடனே உனக்கு உற்சாகமாகிடுது. வந்து நம்ம குரலுக்கு எம்ஜிஆர் செவிசாய்த்து விட்டார் அப்படின்னு தெரியுது. ஆஃபீஸர்ஸ்லாம் வராங்க, ஓடி ஓடி வராங்க. காரை நோக்கி ஓடுறான். எம்ஜிஆர் கண்ணாடி இறக்குறாரு. இறக்குனோடனே என்னப்பான்னு கேட்குறாரு. கேட்டோன்னே, ஐயா நான் ஒரு விவசாயிங்க, உங்களுடைய பரம ரசிகன் அப்படின்னு. எல்லாரும் ரசிகர் தான், பரம ரசிகன் வெறிய நான். என் நிலம் வந்து பயிர் ஒன்றும் வச்சு பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது. இப்போ ஊரில் இருக்கிற மற்ற நிலம்லாம் வந்து விளையுது, என் நிலம் விளைய மாட்டேங்குது, என்ன பிரச்சனைன்னு தெரில. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை என்னென்னா, உங்கள் காலடி என் நிலத்தில் பட்டுதுன்னா அது விளையும் அப்படின்னு இருக்குன்னா. அப்புறமா பக்கத்தில் இருந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, இப்போ உன் நிலம் வந்து வேறு எதனா ப்ராப்ளம், மண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், அது சரி பண்ணலாம், எல்லாம் ஏதாவது உரம், இயற்கை உரம் இதெல்லாம் போட்டு சரி பண்ணலாம் அப்படின்போது எம்ஜிஆர் இருங்கன்றார். இருங்க அப்படின்ட்டு காரை விட்டு இறங்குறார். இறங்கிட்டு தன்னுடைய செருப்பை காருக்குள்ளே கழட்டி வச்சுட்டு நடந்து போகிறாரு. இவன் முன்னாடி உற்சாகமாக போகிறான், ஊரே இதுவாகுது, போலீஸ்லாம் அப்படி இதுவாகுது. உண்மையை பார்த்தீங்கன்னா பக்கத்துலலாம் பச்சை பசேல்னு இருக்குது, இவனுடைய நிலம் மட்டும் அப்படியே காஞ்சி போயிருக்குது, கரம்பாக இருக்குதுன்னு அது மாதிரி கரம்பாக இருக்குது. இவருக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. திரும்பவும் வந்து சொல்கிறாங்க, ஒரு அதிகாரி சொல்கிறாரு, சார் மண் வளத்துறை ஆய்வில் வச்சு இந்த மண் எந்த மாதிரியான மண் இதெல்லாம் கொஞ்சம் செலக்ட் பண்ணலான்னு அப்படின்போது, இருங்க, ஒருத்தனுடைய நம்பிக்கை அது வந்து மூட நம்பிக்கையா அது வந்து அதீத நம்பிக்கையா அதெல்லாம் விடுங்க. காரில் போயிட்டு இருக்கோம், நம்மளை நிறுத்துகிறான் ரசிகன், பரம ரசிகன், வெறியன், உங்கள் காலடி என் நிலத்தில் பட்டுதுன்னா என் நிலம் விளையுன்னு அவனுடைய நம்பிக்கை. போகிறாரு. அந்த வரப்பில் வந்து ரெண்டு சுற்று சுற்றுறாரு எம்ஜிஆர், மகிழ்ச்சியாக பண்ணுறாரு, காலை விழுந்து கும்பிடுறான். இது வந்து முடிஞ்சு போச்சு.
ஒரு சில மாதங்களுக்கு பிறகு எம்ஜிஆர் அதே ரூட்டில் போகிறாரு. போகும்பொழுது அந்த கரெக்டாக அந்த இடம் வரும்போது அவர் கரெக்டாக ஞாபகம் வருது, நிறுத்த சொல்கிறாரு. அந்த ஒரு துண்டு நிலத்தை போய் பார்க்குறாரு, பச்சை பசேல்னு இருக்கு. அதுக்குள்ளே ஊரில் தெரிஞ்ச ஆட்கள்லாம் வந்துட்டாங்க, மகராஜான்னு சொல்கிறாங்க, வாழ்த்துறாங்க. ஏன்னா எம்ஜிஆர் பற்றி தொடர்ச்சியான நிறைய விஷயங்கள் வந்துருக்கும்போது ஒரு ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் இப்படி வரும்பொழுது அது எல்லாமே நம்ம பொய்ன்னு சொல்லிட முடியாது இல்லைங்களா? இப்போ ஆயிரக்கணக்கான இது வரும்பொழுது அதில் 950 கூட உண்மையாக இருக்கலாம் இல்லைங்களா? இது சொல்ல வர்றதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு ரசிகன் ஒரு நடிகன் அல்லது ஒரு ரசிகன் ஒரு தலைவனுக்கான உறவு எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் இங்கே தான். இப்போ நீங்கள் Darshan மேட்டருக்கு எம்ஜிஆர் மேட்டருக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு நடிகராக இருந்து முதல்வர் நாற்காலியில் வந்த பொழுது கூட ஒரு நடிகனாக இருந்த பொழுது தன்னை பார்த்து விசிலடித்த அந்த ரசிகர்கள் தான் பிறகு தொண்டர்களாக மாறினார்கள் அப்படின்னு. இப்போ கூட சமீபத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு செய்தியில் கூட செய்தித்தாளில் படித்தேன், திருநெல்வேலி கொக்கிரக்குளம் அந்த பகுதியில் எம்ஜிஆருடைய மிக தீவிர ரசிகர் ஒருத்தர் வந்து ஒரு கட்சியில் கூட இருக்கார் பொழுது, அவர் என்னென்னா எம்ஜிஆர் சிலையை வந்து காலையில் எழுந்து மாலை போட்டு, நிறைய ஊரில் அது நடக்கும் வந்து இங்கே வந்து மாலை போட்டு சுத்தம் பண்ணி இது பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் அவருடைய வேலையை செய்வார். டெய்லியும் அதுதான். அவருடைய மகனுக்கும் மகளுக்கும் திருமணம் நடந்திருக்கு. திருமணம் முடிந்த கையோடு அந்த மாலையும் கழுத்துமாக அந்த எம்ஜிஆர் சிலை முன்னாடி விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு சொல்லி அங்கே நின்று ஒரு கோவிலாக நின்று கும்பிட்டுட்டு அதன் பிறகு தான் மற்ற திருமண சடங்குலாம் பண்ணியிருக்காங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, திரும்ப சொல்கிறது தான், நீங்கள் ஒரு ரசிகன் இல்லை எவ்வளோ பெரிய அன்பு தன்மேல் வைத்திருந்தால் இப்படி ஒரு கொண்டாடுவான் நம்மளை, அதற்கு ஏதாவது ஒரு பிரதிபலன் நாம் செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு அது செய்யும் பொழுது தான் அவன் உண்மையான ஒரு நடிகனாக ஒரு தலைவனாக மாறுறான். இருக்காங்க Tamil Cinema விலையும் இருக்காங்க வெறிகொண்ட ரசிகர்கள்லாம் இருக்காங்க, பேசல வந்து விரும்பலை வந்து ஓகே. இதே கன்னட சினிமாவுக்குள்ளே வரும் ராஜ்குமாருடைய ஃபேமிலி, மறைந்த புனித் ராஜ்குமார், அவர் இறந்த பிறகு தான் தெரியுது வந்து கிட்டத்தட்ட 1000 குழந்தைகளை, அனாதை குழந்தைகளை படிக்க வச்சிருக்காப்புல. பல பேருக்கு வந்து உதவி பண்ணியிருக்காப்புல, பல பேருக்கு வந்து முதியோர் இல்லத்தை கட்டி கொடுத்துருக்காப்புல. அவர் நினச்சிருந்தா இந்த பண்ணதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து 500 ரூபாய்க்கு பண்ணிட்டு 50 லட்ச ரூபாய்க்கு விளம்பரம் தேடக்கூடிய நடிகர்கள்லாம் இருக்காங்க. வந்து பேர் சொல்ல வரும்ல, உங்களுக்கே தெரியும். ஒரு புனித் ராஜ்குமார், ராஜ்குமாருடைய ஃபேமிலியிலேருந்து அவங்க அண்ணன் வந்து சிவராஜ்குமார் காதம் காதம் வச்ச மாதிரி இந்த வலது கை செய்யறது இடது கை தெரியாத அளவுக்கு ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காப்புல. சொல்லியிருக்காரு வந்து இது எதுவும் வந்து மீடியாவுக்கு போகக்கூடாது, எதுவும் வெளியே தெரியக்கூடாது. நினச்சிருந்தா என்ன வேணாலும் பப்ளிசிட்டி பண்ணியிருக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா அடுத்து முதல்வராக கூட வந்திருக்கலாம். ஆனால் புனித் இறந்த பிறகு தான் அந்த ஜனம் வந்து அப்பு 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 அப்புன்னு அழறாங்க. அவர் நடித்த முதல் படம் அப்பு, அந்த அப்பு கேரக்டராகவே அவங்க கொண்டாடாது. இதெல்லாம் காரணம் என்னென்னா, பிரதிபலன் பாராமல் செய்த அந்த உதவி இருக்கு இல்லைங்களா?
அந்த மக்களுக்கு, அந்த ரசிகர்களுக்கு. இப்போ தர்ஷனுக்குள்ளே வரும். தர்ஷன் இந்த கொலை வழக்கில் எப்படி மாட்டியிருக்காரு அப்படின்ட்டு தெரிஞ்சிருக்குன்னு சில பேருக்கு நினைக்கிறேன். தர்ஷன், இந்த தர்ஷனை பற்றி சொல்லணும்னா ஹேமந்த் குமார் உண்மையான பேர். ஒரு சாதாரண ஆள் தாங்க. வந்து ஒரு சினிமாவில் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தயாரிப்பாளராக மாறி அப்புறம் கன்னட சினிமாவுக்குள்ள ஹீரோ வந்து அப்புறம் சூப்பர் ஸ்டார், அந்த ஸ்டார், இந்த ஸ்டார், பில் பாடி, மெகா பாடி இதெல்லாம் காட்டி இங்கே கூட சென்னை கூட ஒரு படத்துக்கு வந்திருந்தார். வந்து ஒரு அர்ஜுனாவோ பீமனாவோ நடிக்கிற ஒரு கன்னட படத்துக்கு வந்து கல்லா கட்டெல்லாம் சுற்றி இது பண்ணுறது. இவருடைய டெக்னிக் என்ன தெரியுங்களா? இப்போ ஒரு ஊருக்கு போகிறாரு, இப்போ கர்நாடகாவிலே சக்லேஷ்பூர்னு ஒரு ஊருக்கு போகிறாருன்னு வச்சுங்க. அங்கே ஒரு ஃபேன்ஸ் மீட்டு இல்லை ஒரு படத்தோட ப்ரொமோஷன் நடக்குது அப்படின்னா அங்கே என்ன பண்ணுவாரோ, அந்த ரசிகர் மன்றத்துடைய தலைமை மன்றத்துடைய தலைவரை கூப்பிட்டுட்டு இந்த கூட்டத்தில் சில ஆட்களை வந்து அவரை டிஃபால்ட்டாக நிற்க வைக்க சொல்லிட்டு வரோம். ஆட்களை நிற்க வைக்க சொல்லிட்டு பேரை யார் யார் எங்கெங்கே நிற்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுப்பாராம். தெரிஞ்சுக்கிட்டு திடீர்னு பெங்களூர் ஹேமந்த் குமார், மைசூர் ரமேஷ் இப்படின்னு பேரை சொல்லி சொல்லி கூப்பிட்ட உடனே அவங்களுக்கு என்ன ஆகிடும், உற்சாகமாகிடும். இது பழைய டெக்னிக் தான், ஆனால் ஒர்க் அவுட் ஆகிடுச்சு தர்ஷனுக்கு. வந்து தர்ஷன் வந்து பேர் சொல்லி ரசிகர்களுக்கு ஏதோ ஒரு முறை மீட் பண்ண ரசிகர்கள் இல்லை மன்றத்துள்ள ரசிகர்கள்லாம் வந்து பேர் சொல்லி கூப்பிட்றாரியா அப்படின்ற அளவுக்கு அந்த பாப்புலாரிட்டி, அந்த ஃபேமஸ் இதெல்லாம் உருவாக்கப்பட்டது. வந்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக வருது. சரி, இப்போ இந்த மேட்டருக்குள்ளே வருவோம். தர்ஷனுக்கு ஒரு திருமணம் நடக்குது. வீட்டிலேயே பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கணவன் மனைவி இருக்காங்க. ஒரு 10 வருஷ குடும்பம் நடக்குது. சந்தோஷமாக போகுது. ஒரு குழந்தையும் வருது. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுகிறது. பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சிட்ட உடனே பவித்ரா கவுடா அப்படின்ற ஒரு நடிகை, அவர் பெரிய நடிகைலாம் கூட தமிழில் கூட ஏதோ ஒரே ஒரு படம் பண்ணியிருக்குது. அந்த நடிகையுடன் இவருக்கு வந்து ஒரு லிவிங் டுகெதர் ஏற்படுது. அவங்க தாலி கட்டிக்காமல் கணவன் மனைவி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை. இப்படியா இருக்குது. கொஞ்சம் மீடியாவில் தெரிஞ்சும் தெரியாமலும் இருக்குது. மைசூர் பக்கத்தில் பவித்ரா கவுடாவுடன் இவர் ஒரு ரகசிய குடும்பம்லாம் நடத்திக்கிட்டு வராரு. இந்த சமயம்தான் ரேணுகா சுவாமி அப்படின்னு ஒருத்தர். அந்த ரேணுகா சுவாமி யாருன்னா தர்ஷனுடைய மிக தீவிர வெறியன். அவர் தான் இப்போ கொல்லப்பட்ட வழக்கில் தர்ஷனை வந்து விசாரணைக்கு சேர்த்துருக்காங்க. அவரோடு சேர்த்து 11 பேர் இந்த விசாரணையில் இருக்காங்க. இந்த ரேணுகா சுவாமி என்ன பண்ணுறாரு, பவித்ரா கவுடா இந்த விஷயம்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிசு கிசாக வருது. அந்த பவித்ரா கவுடாவுடைய இன்ஸ்டா அதில் போயிட்டு, அம்மா அவர் நடிகர், அவர் வயசு என்ன உன் வயசு என்ன, அவர் விட்டு அவருக்கு ஆல்ரெடி ஒரு குடும்பம் இருக்குது, திரும்ப ஏன் அவரை பிடிச்சி நீ வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு கருத்தை சொல்கிறாரு. அதை அப்படியே கடந்து போகிறாங்க.
இதுக்கிடையில் இந்த கருத்து வந்து போக போக என்ன ஆகிடுது, பவித்ரா கவுடாவுக்கு எங்கேருந்து தர்ஷன் தன்னை விட்டு போயிடுவாரோ, இல்லை அது ரசிகர்களுக்கெல்லாம் தெரிஞ்சு எங்கேருந்து மனசை மாற்றிடுவாங்களோ அப்படின்றதுக்காக தர்ஷன் அப்புறமா பவித்ரா கவுடா அப்புறமா அந்த குழந்தை இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்றை வந்து சோஷியல் மீடியாவில் போட்டு இதுதான் எங்களுடைய அழகான குடும்பம் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று போடுறாங்க. அதில் தர்ஷன் ரொம்ப தூரத்துலேருந்து இருக்கார். இந்த நேரம் தர்ஷனுடைய முதல் மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க கடுப்பாகி போய் அவங்க ஒரு ஃபோட்டோ போடுறாங்க. அதே போல் தர்ஷன் அந்த முதல் மனைவி விஜயலட்சுமி ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி இதுதான் எங்களுடைய ஒரிஜினல் குடும்பம்னு. இப்போ என்ன ஆகிறாரு இந்த ரேணுகா சுவாமி இன்னும் கடுப்பாகி இதுதான் ஒரிஜினல் குடும்பம், நீ வந்து புறவாசல் வழியாக வந்தவள் அப்படின்னு அந்த நபரை தான் வந்து திட்டுறாரு. என் அண்ணனை விட்டுரு, என் தலைவனை விட்டுரு, என் ஆதர்ச நாயகனை விட்டுரு, என்னுடைய சூப்பர் ஹீரோ விட்டுரு, இப்படியா போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. போட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த கமெண்ட்ஸுகள் வரத்தை பார்த்து தர்ஷனிடம் போய் இந்த பவித்ரா கவுடா அழுததாக சொல்லப்படுகிறது. வந்து இது மாதிரி இவங்க ஃபேன் ஒருத்தன் அவன் போட்டு என்னை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான், என்னால் வந்து தாங்கவே முடியல அப்படின்னு. சரி, இந்த ரேணுகா சுவாமின்றவர் யார்? 33 வயசு, ஒரு கர்ப்பிணி மனைவி, ஒரு அம்மா, அப்பா கிடையாது. ஒரு மைசூருக்கு பக்கத்தில் ஒரு ஊரில் இருக்கார். மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்க்குறாரு. மாதம் 12,000 ரூபாய் சம்பளம். அந்த ஆளுக்கு பாருங்கள், வந்து எங்கேயாவது 12,000 ரூபாய் சம்பளம் வாங்குறோம், கர்ப்பிணி மனைவி இருக்கிறோம். இந்த 12,000 ரூபாய் சம்பளத்தை கிட்டத்தட்ட ஒரு 4,000 ரூபாய் 5,000 ரூபாய் ஒரு படத்துக்கு செலவு பண்ணுவாராம். தர்ஷன் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா கட் அவுட் வைக்கிறது, பட்டாசு வெடிக்கிறது, பால் வாங்கி ஊற்றுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம். இப்போ அவருக்கே பாலை ஊற்றி முடிச்சிட்டாங்க. இந்த நபர் வந்து இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். வந்து அவர் மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்த்துட்டு அவங்க ஊருக்கு போவார். ஒரு நாள், அந்த கடந்த 9ஆம் தேதின்னு நினைக்கிறேன், ஒரு மத்தியானம் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஒய்ஃப் எப்படி இருக்காங்க, மனைவி எப்படி இருக்காங்க, மாத்திரை சாப்பிட்டாங்களா, இதுவா எது எப்போ வேணாலும் இடுப்பு வலி வரலாம் அப்படின்றதுக்காக எல்லாம் கேட்குறாரு. கேட்டு முடிச்சு அந்த ஃபோன் இதுவாகிறது. சாயங்காலம் அவங்க அம்மாவும் மனைவியும் ட்ரை பண்ணுறாங்க. இந்த ரேணுகா சுவாமிக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க, ஃபோன் கிடைக்கவே இல்லை, சுவிட்ச் ஆஃப்னு வருது. திரும்ப திரும்ப பண்ணுறாங்க, மிட் நைட் வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க, திரும்ப வரல. விசாரிக்கிறாங்க, அவர் எப்போ கடையை விட்டு கிளம்பிட்டார், வேலையை விட்டு போயிட்டாருன்றாங்க. பயம் வருது. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதை கம்ப்ளைண்ட் எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பெங்களூருக்கும் மைசூருக்கும் இடையில் இருக்கிற ஒரு பகுதியில் ஒரு சாக்கடையில் ஒரு பணம் கிடக்கிறது. அந்த பணத்தை எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்தோன்னா நிறைய வெட்டு காயங்கள், அடித்த தடயங்கள் இதோடு இருக்குது அந்த பணம் வந்து. இந்த கம்ப்ளைண்டில் இருக்கிற ரேணுகா சுவாமியுடைய அந்த ஃபோட்டோவுடைய உருவமும் இதுவும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. அவங்க மனைவியும் அம்மாவை வர சொல்லி அடையாளம் காட்ட சொல்கிறாங்க. இவர் தான் என் பையன் தான். விழுந்து விழுந்து அழறாங்க. இது ஒரு தற்கொலை கேஸாக வந்து முதல்ல எடுக்கிறாங்க, கையில் எடுக்கிறாங்க. எடுத்தபோது விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லை, தற்கொலை பண்ணுற அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப தைரியமானவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னன்னு கொலைன்ற இதில் யார் எதிரினா பெரிய எதிரிலாம் யாருமே கிடையவே கிடையாது, ரொம்ப சைலண்ட்டான ஆள் வந்து அப்படின்றாங்க. இதற்கு இடையில் ஒரு 3 பேர் வந்து வாலண்டியராக சரண்டர் ஆகிறாங்க.
இந்த ரேணுகா சுவாமியை கொன்னது நாங்கள் தான் அப்படின் பொழுது தான் போலீஸுக்கு சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. ரைட்டு, அந்த 3 பேரையும் கூட்டு போய் எதுக்குப்பா இவரை கொன்னீங்கன்னா, கொடுக்கல் வாங்கல்ல ஒரு சின்ன தகராறு, அதனால் வந்து என்ன கொடுக்கல் வாங்கல்னா நாங்கள் ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுத்தோம், அதை திருப்பி கொடுக்கல, அதனால் வந்து பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு பார்த்தா இவருக்கு கிடைக்கிற அந்த 15,000 12,000 சம்பளம் ஏதோ மெடிக்கல் ஷாப்பில் என்ன கொடுத்துருப்பாங்க, அந்த சம்பளத்தில் ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்கிறார், யாருக்கிட்டே கடை வாங்குறது கிடையாது. இப்போ போலீஸ் அவங்க பாணியில் விசாரிக்கிறாங்க. விசாரித்த போது தான் உண்மை வரிய வருது. இந்த நபரை கொல்ல சொன்னது தர்ஷன் அப்படின்றாங்க. ஏறக்குறைய கன்னட சினிமா உலகம் அந்த மாநிலமே வந்து ஒரு நிமிஷம் ஸ்தம்பித்து போகுது. தர்ஷனை தூக்குறாங்க. மைசூர் பக்கத்தில் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ஜாலியாக தலைவன் வந்து தெரிஞ்சு போச்சு, அவர் தான் அமைச்சிருக்காரு. கூட்டும் போய் அதே பாணியில் கொஞ்சம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பவ்யமாக அந்த வீடியோலாம் கூட வந்துருந்தது. ரொம்ப கை கட்டி எப்படி ஆக்ரோஷமாக பீமனா நடித்து இதுவனா நடித்து பேசின நபர் வந்து அங்கே பம்மி பதறி போய் இருக்கார். ஒரு கட்டத்தில் உண்மையை சொல்லுகிறார். இது மாதிரி என்னுடைய காதலி பவித்ரா கவுடாவை தொடர்ந்து சோசியல் மீடியாவில் தாறுமாறாக வந்து கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காரு. என்னால் தாங்க முடியல, என் காதலி வந்து அழுதா, அதனால் ரவுடிங்களை வச்சு தூக்கின்னு வந்தாச்சு. தூக்கின்னு வந்து என்னுடைய பண்ணை வீட்டில் வச்சு அடிக்க ஆரம்பித்தோம். அடிக்க ஆரம்பித்தோடனே முதல்ல தர்ஷன் தான் பெல்ட்டை கழட்டி அடித்ததாக சொல்லப்படுது. பெல்ட்டை கழட்டி அடிக்க ஆரம்பித்தோன்னே தர்ஷனுடைய பவுன்சர்கள்லாம் சேர்ந்து குமுறி இருக்காங்க. அப்புறம் ரவுடிஸ்லாம் சேர்ந்து அடிச்சிடுறேன். என்னங்க வந்து ஒரு அப்பாவி ஒரு பலவீனமானவன் வந்து ஒரு ஆள் அடித்தாலே தாங்க முடியாது, எத்தனை பேர் அடிச்ச உடனே என்ன ஆகும் வந்து. அதுதான் போலீஸ் வந்து சொல்கிறாங்க, நிறைய அடி அடித்ததுக்கான காயங்கள்லாம் அதில் இருக்குது அப்படின்னு கொண்டு போயாச்சு. அதை இது பண்ணியாச்சு. இந்த கன்னட உலகம் வந்து பெரிய அளவில் இதுவாகிருக்கு, பெரிய பரபரப்பாக இருக்குது. இப்போ சொல்ல வரது என்னென்னா, எப்பா உன்னை தெய்வமாக மதிக்கிற, உன்னை தெய்வமாக நினைக்கிற அந்த ரசிகனைத்தான் உனக்கு எப்படிடா கொல்றதுக்கு மனசு வந்தது? உனக்காக தானே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கு உன்னுடைய டிக்கெட், பொதுவாகவே சொல்கிறேன், கவுண்டரில் 200 ரூபா விற்கக்கூடிய டிக்கெட்டை 2000லேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் வாங்குகிற அந்த நபர்கள் யார் தெரியுங்களா? பென்ஸ் காரில் வரவங்களோ பிஎம்டபிள்யூவில் வரவங்களோ கிடையவே கிடையாதுங்க. சாமானிய மக்கள், கூலி தொழிலாளி செய்கிறவங்க, தள்ளுவண்டி கடையில் வியாபாரம் பார்க்குறவங்க, இவங்களுடைய மகன்கள், இவங்களுடைய பிள்ளைகள் தான். நான் கூட அந்த 2-3 சம்பவங்கள் சொல்லியிருக்கிறேன். நான் வந்து வேலூர் மாவட்டத்தில் வேர்க்கடலை விற்று, தள்ளுவண்டியில் வேர்க்கடலை விற்றுட்டு இருக்க ஒரு நபர் வந்து நைட்டில் வந்து படுக்கிறாரு. ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ தன் தலைவனுடைய படத்தை பார்க்கணுன்னு அப்பா கிட்ட வந்து காசு கேட்குறான். 200 ரூபா பேக்கெட்டில் இருந்து எடுத்து எடுத்து போப்பான்றாரு. 2500 ரூபா கொடுணுன்னு, 2500 ரூபா நான் வந்து வேர்க்கடலை வாங்கின காசே அவ்வளோ கிடையாதுன்னு பக்கத்தில் இருந்த மண்ணெண்ணெய் எடுத்து அப்பனை கொளுத்திடுறான். காப்பாற்றிட்டாங்க. எவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு விஷயம் பாருங்க. இப்படியாப்பட்ட ஒரு ரசிகனைத்தான் நீ கொண்டு போய் அடைச்சி வச்சு துன்புறுத்தி அவனை அடித்து கொண்டு இருக்கிற. ரைட், ஓகே, இந்த இப்போ மாட்டியாச்சு, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. 11 பேர் இந்த வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க சொல்லியிருக்காங்க. Darshan ஒருத்தர் இருக்கார். எதிர்ப்பு குரலும் வந்திருக்கிறது. ஏன்னா இந்த மாதிரியான பவர்ஃபுல்லான ஒரு தளத்தில் இருக்கக்கூடியவர்கள் முதல்ல இந்த விஷயம் பெரிய பரபரப்பாக பேசலாம், அப்புறமா அவங்களுடைய ஆளுமையை அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க, வெளியே விடக்கூடாது அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் மற்றவர்களுடைய கருத்தாக இருக்குது. அதே சமயம் நான் சொல்கிறது என்னென்னா, எப்பா நீ திரையில் பார்க்குறியா, திரையில் மட்டும் பார், நீ அவனை வந்து கடவுள் கிடையாது, சங்கு சக்கரை வச்சுக்கிற மகாவிஷ்ணு கிடையாது, அல்லது வந்து பரமசிவம் கிடையாது, அல்லது வந்து ஜீசஸோ அல்லாவோ கிடையாது. உன்னை மாதிரி சாதாரண ஒரு மனிதன் தான், சாதாரண ஒரு மனிதன் தான். பாத்தியா விசில் அடித்தா அதோடு வந்துடுவது. இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு வந்து, ஓகே, ஒரு அப்பாவி ரசிகனுடைய மரணம், அதில் கைது செய்யப்பட்டுள்ள நடிகர், உண்மை வெளிவந்து நியாயமான ஒரு நீதி கிடைத்தால் அது உலகம் முழுக்க ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும். அந்த நீதிக்கு தலைவணங்கக்கூடிய ஒரு விஷயமாக எல்லோரும் வந்து அதை போற்றி வரவேற்பார்கள். அவர்கள் சட்டத்தின் ஓட்டை வழியாக யாராக இருந்தாலும் சரி தப்பித்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது பலருடைய கடமையாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.